Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. MCX commodity வர்த்தகத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 98,467 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 950 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது 0.96% இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. MCX commodity வர்த்தகத்தில் இன்னைக்கு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,14,643 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 991 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது 0.86% இன்னைக்கு மட்டும் குறைஞ்சிருக்குங்க. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 128 ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,28,000. ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,097, ஒரு கிராமுக்கு 136 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 80,776, ஒரு சவரனுக்கு 1088 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,625, ஒரு கிராமுக்கு 105 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 61,000, ஒரு சவரனுக்கு 840 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,255, ஒரு கிராமுக்கு 125 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 74,040, ஒரு சவரனுக்கு இன்னைக்கு மட்டும் 1000 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குங்க.